ஒரு மாதிரியாக பட்டத்தை கொண்டு வந்து கிரவுண்டுக்குள்ளே வச்சுட்டினோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் ஏற்றி கட்டி இருக்கிற அந்த 4 பட்டத்தோட இந்த பட்டத்தை தொடுத்து விட போயினோம். அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 4 பட்டத்தையும் வந்து முன்னுக்கு வலிக்கினோம். அதோட சேர்த்து தான் இந்த கட்டியிருக்கிற அந்த பெரிய பட்டத்தை வந்து சேர்த்து விடுறதுக்காண்டி இந்த பட்டத்தை கொஞ்சம் வலிச்சு எடுக்கணும். சரியான கஷ்டமாக இருந்தது. இவ்வளோ பேர் நின்றாலுமே அதை வலிச்செடுத்து கட்டுறது வந்து அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா இழுக்கவே முடியலைன்ற மாதிரி சொன்னவ பாருங்க, இவ்வளோ பேர் நின்றுமே ஆட்கள் காணாதுண்டு காலம் 9 மணிலேருந்து இதுக்கான வேலைப்பாடுகள் நடந்து கொண்டு இருந்தது. ஆட்கள் காணான்னு சொல்லி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இப்போ இருக்கிற ஆட்களை வச்சுக்கொண்டு பட்டத்தை ஏற்றுறதுக்கு வந்து ரெடி ஆகி கொண்டிருக்கணும் பாருங்க.
விட்டு விடுங்க ஒரு கையில இருங்க. இருக்கிறதுக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த பட்டத்தை என்ன ஏத்த போயினோ தெரியல.
இல்லை, அங்கால ஒரு இங்கே ஒரு வேற உருவினா சரியா? அப்படியே இதை உருவி போட்டு இதை உருவி. ஒரு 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 கட்சி போடு. இங்கே ஒரு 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 அந்த அதுக்கு இழுபட்டு போடு. முதல்ல கை விடு. இந்த ஒரு ஒரு உருவி இப்படி இங்கே இதில் வந்து ஒரு கட்சி கட்சி தலையை சுத்திக்க வேண்டியது.
இங்க மாட்டா.
ஐயோ, இது சரி விடாத ஆக்கள் காணாது உண்மையா. ஆக்கள் காணாது. பிடிச்ச நீங்க ஐயோ, எப்படி இருந்தா நீங்க அப்படி கேக்க?
பிடிக்க பயமாத்த உயிர் பயத்தை காட்டி.
இப்ப என்ன பிடிக்க சொல்றீங்க?
இடுப்புல போட்டு பிடிச்சினா அதுக்கு என்ன போய் அடி வரும்.
கைவிட்டாங்கன்னா இந்த பட்டம் சும்மா தான் போய்.
இந்த கைட்டை பிடிக்கிற மூணு பேர் பிடிங்க. இதுல பட்டத்தை பிடிக்கிறீங்க.
தம்பி எப்படிடா இருக்கு?
கையெல்லாம் எல்லாம் நடுங்கி கொண்டு இருக்குது. என்ன சொல்றேன் தெரியல.
ம் ம்
மூஞ்சியெல்லாம் எல்லாம்
நீங்க பறக்க உங்களோட மைண்ட் வாய்ஸ் தெரியுதா? நான் வீடியோ
இதை இதை பிடிங்க.
ஏய் நம்புறா நம்புறா.
இல்ல இல்ல காணு காணு இப்படி
ஏதோ பிரவாச படங்கள் பார்த்த முடியுது. என் டெக்னிக்கல் தெரியுது. என்ன அவனும் பாகுபலி நடிச்சிருக்காரு, சரி வரா.
சுகிர்
கை வளர்க்குறா.
இரண்டாம் தரம் பறப்பதற்கு தயாராகும் சுகிர்.
இடமே இருக்கா?
இதோட இதோட பிடி, இதோட பிடி, இதோட சேர்த்து பிடி, சேர்த்து பிடி.
அண்ணா
முன்னும் பிடிடா, இதோட
சரியா பிடிக்கிற
எடுக்கணுமாடா டக்கண்டு. இதான் உச்சி ஓகேடா, உச்சி ஓகேடா.
விட்டு விட்டு
கையோட
நீ இருக்கா போயிருக்க பழக்கம்
விடு விடு. நான் இடத்த பிடிச்சி தர வடியா பிடியா மாட்டா.
இடுப்புல ஓடுறா. இல்ல
கட்சியில ஓடுவியா குளி.
அட யார் அந்த முன்னுச்சி அந்த குண்டுச்சி பிடிக்கிறாரு அண்ணா? அந்த குண்டுச்சி இருக்கா விட்டுருக்கா பின்னுக்கு இருக்கா வந்திருக்கா பிடிக்கும்.
சரி விடு விடு புரியுதா?
இந்த மேல உச்சியோட சேர்த்து குண்டிச்சியை விட்டு பிடிங்க.
என்றா ஓகே ஓகேடா.
யாரு அவன் ஓடிட்டான்டா.
எங்க பிடிச்சது?
சிவாகல்
இதை விட்டாதான் பிடிக்கலாம். அங்க அங்க முன்னுக்கு முன்னுக்கு பிடிக்கும். இதை விட்டா
பாத்தக்கா போகணும் போறேன்.
அண்ணே ஒரு கொஞ்சம் கையை கொஞ்சம்
யூடியூப்ல ஒன்று போட்டு இந்த பொண்ணுங்கெல்லாம் போட போறேன்.
யூடியூப் சேனல் கொஞ்சம் காசு முடியும்.
எங்களே
ஏன்னா 15 20 லட்சம் முடியும் காசு.
சொல்லுங்க சொல்லுங்க, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
என்னது இவரக்கா
யூடியூப்காரர் காசு தரட்டா அவங்களுக்கு?
எங்களுக்கு இல்ல பட்டம் கட்டினாங்க.
ஓ பட்டம்
பட்ட மேத்திராக்கள் கட்டுற
செலவாயிட்டு மொத்தமா 15 லட்சம் முடிஞ்சிருக்கு.
சும்மா அடிக்கிறாரு.
சும்மா இல்ல, 4 5 வட்டம் இல்ல. என்னக்கா
இந்த பட்டத்தை கட்டினவனுங்கள் சொன்னவனுங்கள் எவ்வளவு சொல்ல மாட்டேன்,
எவ்வளவு சொல்லுங்க.
சொல்லுங்க, பொய்ய சொல்லாம.
சொல்ல மாட்டேன்.
இந்த பட்டத்துக்கு வந்து 15 லட்சம் முடிஞ்சுதா?
சும்மா நீங்க போட்டுதேங்க, அவங்க சும்மா சொல்றாங்க.
ஓமுங்க. 5 வட்டத்தை
டைட்டில்ல போடலாம் 15 லட்சம் இந்த
அப்ப ஒரு 15 லட்சம் ரூபாய்
பாருங்க.
பட்டத்துக்கு.
15 லட்சம் போட்டுட்டு நாங்க உண்மையில சொல்றோம்.
தாங்க. உங்களுக்கு 5 பட்டம் வேண்டி தாங்க.
டைட்டில்ல போடலாம் 15 லட்சம் அந்த பட்டத்துக்கு.
15 லட்சம் ரூபாய்க்கு.
பின்னாக்க நூல் கயிறு வேற.
உச்சி போட.
இதோட ஏறி கட்டி போட்டு இன்னொரு வட்டத்துக்கு மேல கொண்டு விட்டு குட்டிக்கு தானே அதோட சேர்த்து கட்டி விட்டு.
கடவுளே. கடவுளே, என்ன கொடுமையடாப்பா இது. ஓ, எடுத்தேன்.
அதான் கூட்டம்.
கவலையா கிடக்கு.
உண்மை எங்களுக்கும் சரி கவலையா இருக்கு. ஒரு மாசம் கஷ்டப்பட்டு கட்டினதா.
ஏன் காத்து கூடவா? இல்ல
காத்து கூட உச்சி வந்து
காதுக்குள்ள கொஞ்சம் காத்தும் கூட உச்சி இந்த பெல்லாம் காணாது.
வெள்ளங்கான
கலங்கானா? ஐயோ, கவலையா கிடக்குமே காலமேல.
பொருட்கள் எல்லாம் பொருட்கள். சரியாக்கா, ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
அக்கா காலம் ஃபர்ஸ்டா வந்து வாங்க.
ஓ, ஐயோ, என்ன சோதனை கடவுள்.
சாப்பிடுங்க. அது என்ன இருக்கே இருக்குது. அப்படியே.